மேஷம் ராசிக்காரர்களே, உங்களுக்காகவே உருவாக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை ரகசிய பயணம் இது. ராசிகளின் முதல் ராசி பிறவியே அக்னி தத்துவம். செவ்வாய் கிரகத்தின் ஆட்சியில் பிறந்த நீங்கள் எங்கே சென்றாலும் ஒரு தீப்பொறி போல ஒளிர்வீர்கள். மேஷ ராசிக்காரர்கள் வெற்றிக்காக உருவாக்கப்பட்டவர்கள். ஆனால் வெற்றி இவர்களை எளிதில் வந்து அணைக்காது. வாழ்க்கை முழுவதும் குருதி சிந்தப்படும் சூழல்கள் வந்தாலும் விழுந்த இடத்திலேயே மீண்டும் எழுந்து நிற்கும் சக்தி இவர்களின் இரத்தத்திலேயே பிறந்து கிடக்கிறது. யாருக்கும் தன் பயத்தை, தன் அழுகையை, தன் ஏமாற்றத்தை காட்டாத மனிதர்கள் மேஷம். உள்ளுக்குள் எவ்வளவு உடைந்திருந்தாலும் வெளியில் எனக்கு பிரச்சனை எதுவுமில்லை என்று சிரித்துக்கொண்டு நின்று கொள்வது இவர்களின் மனவலமே. இந்த உலகம் அவர்களை முறியடிக்க முயன்றாலும் தங்கள் உள் சக்தி அவர்களை மீண்டும் மீண்டும் மேலே தள்ளும். நான் முடிப்பேன் என்று முடிவெடுத்தால் கடவுளே வந்து தடுக்க முடியாத சக்தி இவர்களுக்கு உண்டு. இவர்களை குறைத்து மதித்திட்டவர்கள் பின்னால் அவர்களின் உயர்வைக் கண்டு அதிர்ந்து போவார்கள். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சக்கரபாணி சக்தி பெற்றவர்கள். இவர்களின் முயற்சியில் தாமதம் இருக்கலாமானால் தோல்வி எதுவும் இல்லை. கை வைத்தது தங்கமாக மாறும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் யமனின் தெய்வீக சக்தி பெற்றவர்கள். இவர்களின் வாழ்க்கை சோதனைகளால் நிரம்பும். ஆனால் சோதனை முடிந்த இடத்தில் அவர்களுக்கு சாதனை காத்திருக்கிறது. குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் முதுகெலும்பாக உருவாகும் கூடுதல் சக்தி இவர்களிடம் இருக்கும். கிருத்திகை முதல் பாதத்தில் பிறந்தவர்கள் அக்னியின் ஹீட்டுடன் பிறந்தவர்கள். சூழ்நிலையையும் மனிதர்களையும் ஒரு பொழுதில் மாற்றிவிடும் ஆற்றல் இவர்களிடம் உள்ளது. மேஷராசிக்காரர்கள் வணங்க வேண்டிய தெய்வங்களில் முதன்மையானவர் சுவாமி முருகன். செவ்வாய் கிரகத்தின் அசாதாரண தீவிரத்தை சமப்படுத்தி கஷ்டங்களையும் துரதிர்ஷ்டத்தையும் அகற்றி வெற்றி பாதைக்கு திருப்புபவர் முருகன். ஆஞ்சநேயர் இவர்களுக்கு சக்தி, தைரியம், எதிரிகளை முறியடிக்கும் மனவலிமை கொடுப்பார். கருடாழ்வார் பயம், பூதபிரேத கண் தொடக்கம், திடீர் பிரச்சனைகளை நீக்குவார். துர்க்கையம்மன் இவர்களின் பாதையை ஒளிர செய்து எதிர்ப்புகளை குறைப்பார். புதிய வேலை, கோர்ட் கேஸ், பிசினஸ் ஸ்டார்ட் போன்றவற்றை செய்ய வேண்டுமானால் செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரை சிறந்ததாக கருதப்படுகிறது. ஞாயிற்றுக்கிழமை சூரிய ஹோரை உங்கள் leadership, self confidence, social respect all boost ஆகும். மேஷராசிக்கான அதிர்ஷ்ட எண்கள் ஒன்பது, மூன்று மற்றும் ஐந்து. இவர்களின் வாழ்க்கையை அப்லிஃப்ட் செய்யும் நற்நிறங்கள் ரெட், கோல்டு மற்றும் எல்லோ. இந்த நிறங்கள் இவர்களின் ஆராவை உயர்த்தும். இவர்களுக்கு மிகச் சக்தி வாய்ந்த அதிர்ஷ்டக்கல் ரெட் காரல், மூங்கா அல்லது பவளம். இது செவ்வாய் கிரகத்தின் முழு சக்தியையும் நிலைநிறுத்தி எதிரிகள், லீகல் பிரச்சனைகள், மன அழுத்தம், ஹெல்த் வீக்னஸ் ஆல் ரிமூவ் செய்யும். தொழில், பணம், ஃபேமிலி ஸ்டெபிலிட்டி அனைத்தும் உயர்வு பெறும். மேஷராசிக்காரர்களின் தலபலம் மிக முக்கியம். திருச்செந்தூர், பழனி, சுசீந்திரம், சித்தி விநாயகர் கோவில், திருப்புல்லானி போன்ற தலங்கள் இவர்களுக்கு நேரடியாக அதிர்ஷ்டத்தை தரும். வாழ்க்கையில் எங்கு சிக்கிக் கொண்டாலும் இந்த தலங்களை பிரார்த்தனை செய்தால் வழி தானாக திறக்கும். முன்னேற்றம் பெற பரிகாரமாக ஒவ்வொரு டியூஸ்டே ஒரு தேங்காயை உடைக்கவும். சனிக்கிழமை எள்ளு தீபம் ஏற்றவும். வீட்டில் மாலை நேரம் அக்னி தீபம் ஒன்றை ஏற்றினால் செவ்வாய் கிரகத்தின் தீவிரம் சமநிலை பெறும். ஹனுமான் சாலிசாவை வாரம் ஒரு முறை ஜபித்தால் மனதில் இருந்த பயம் மற்றும் நெருக்கடி அனைத்தும் காணாமல் போகும். மேஷராசிக்கான முக்கிய மந்திரம் ஓம் அக்னியே நமக. இதை தினமும் பதினோரு முறை ஜபியுங்கள்.
செவ்வாய் கிரகத்தின் பாதுகாப்பு மந்திரம் ஓம் அங்காரகாய நமக. இதை நூத்தி எட்டு முறை ஜபித்தால் பிரச்சனைகள் சீக்கிரம் தீரும். முருகனின் பிரம்ம மந்திரம் ஓம் சரவண பவா. இதை கேட்பதாலும் ஜபிப்பதாலும் உங்கள் உடல், மனம், ஆன்மா எல்லாம் அலைனாகும். உபாசனை செய்யும் முறை: காலை சிவப்பு தீபம், மாலை சந்தனம் தீபம் ஏற்றி மூன்று நிமிடம் ஆழ்மூச்சு விட்ட பின் மந்திர ஜபம் செய்வது மிக முக்கியம். மேஷராசிக்காரர்கள் வாழ்க்கையில் தாமதம் அனுபவிப்பது உண்மை. ஆனால் தாமதம் கிடைக்கிற இடத்தில் தெய்வீக உயர்வு காத்திருக்கும். மேஷராசி வாழ்க்கை தடைகள் நிறைந்த ஒரு பாதை போல தோன்றலாம். ஆனால் தடைகளின் முடிவில் ஸ்டாண்டிங் ஒவேஷன் கிடைக்கும் ஒரு ராசி இது. மனசு நொந்து போனாலும், உடல் சோர்ந்து போனாலும், என் நேரம் வரும் என்று நம்பிக்கை இழக்காத ராசி இது. இந்த ராசியை யாராலும் முறியடிக்க முடியாது. யாராவது தள்ளிவிட்டாலும் ஃபேட் அவர்களை மீண்டும் மேலே தள்ளும். மேஷராசிக்காரர் எல்லா கஷ்டங்களையும் தாண்டி ஒரு நாள் தம் வாழ்க்கையை பொன்னான உயர்வுக்கு ஏற்றிவிடுவார். இது அவர்களின் விதி, இது அவர்களின் சக்தி.